Villupuram டட் நகர் பகுதியில் முறையான Roadfacility இல்லை. பத்து வருஷமா பல மனு கொடுத்தும் ஏகப்பட்ட போராட்டம் நடத்தியும் ஒன்றும் பயனில்லை. சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தும் வேலை நடக்கல. உங்க ஊர் ரோடு மத்திய அரசு ஹைவே கட்டுப்பாட்டில் இருக்கு, நாங்க எதுவும் செய்ய முடியாதுன்னு ஆபீசர்ஸ் சொல்லிட்டாங்க. கடைசியா மத்திய அரசு NABARD நிதி அப்ரூவ் ஆகிதான் இந்த ரோடை போட்டிருக்காங்க. NABARD நிதியிலிருந்து ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புல சுமார் மூணு கிலோமீட்டர் புது தார் ரோடு போடப்பட்டிருக்கு. ஆனா ரோடு வேலை முடிஞ்சதும் திமுக சார்பில் எங்க எம்எல்ஏ அன்னியூர் சிவா தான் ரோடு போட்டு தந்தார்னு பெரிய பேனர் வச்சுட்டாங்க. கடுப்பான சமூக ஆர்வலருங்க தரமான செய்கை பண்ணியிருக்காங்க. இது மக்களின் வெற்றி, அரசியல்வாதியின் பரிசு இல்லைன்னு கவுண்டர் பேனர் வச்சுட்டாங்க. பத்து வருஷம் எதுவும் செய்யல, இப்ப மட்டும் கிரெடிட் எடுத்துக்கிறீங்கன்னு இதுவரை கொடுத்த மனுவை போட்டோ எடுத்து பேனர்ல போட்டு கடுமையா சாடியிருக்காங்க. யார் எது செஞ்சாலும் அதுக்கு மேல ஸ்டிக்கர் ஒட்டுற திராவிட மாடல் அரசோட பழக்கம் மாறவே மாறாது போலன்னு சமூக ஆர்வலருங்க புலம்புறாங்க.